வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலுக்கு எதிராக எழும் சர்வதேசம் சமூக ஊடகங்களில் எதிர்ப்பை வெளியிடும் மக்கள். மூன்று நாட்களில் உயிரை பறிக்கும் புதிய வைரஸ், பெரும் அதிர்ச்சியில் உலக நாடுகள். பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்ற சிலரால் சஜித் கட்சிக்குள் குழப்பம். கனடாவில் அதிகரிக்கும் மரணங்கள், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேர்தலை ஒத்திவைத்தால் அரசுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. பிரித்தானிய நாடாளுமன்றம் கலைப்பு, ஐந்து வாரங்களில் பொது தேர்தல். ஈரானின் பலம் வாய்ந்த புதிய ஜனாதிபதி சரத் அமுனுகம ராஜினாமா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல் தீவிரமடைந்து தற்போது ராஃபா எல்லையில் israel கொடூர தாக்குதலை தொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஆல் ஐஸ் ஆன் ராஃபா என்னும் வார்த்தை உலகெங்கிலும் உள்ள மக்கள் மத்தியில், குறிப்பாக பிரபலங்களும் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு தம்மை எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றார்கள். இருநூறு நாட்களுக்கு மேலாக israel ராணுவம் ஹமாஸ் அமைப்பை அழிப்பதாக காசாவில் உள்ள பலஸ்தீன மக்கள் மீது தாக்குதலை தொடுத்து வருகின்றது. இதில் முப்பத்தையாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். போர் காரணமாக காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவு, குடிநீர் தேடி எகிப்து எல்லையான ராஃபாவில் பலஸ்தீன மக்கள் குவிந்துள்ளனர். ராஃபா எல்லையை கடந்துவிட்டால் எகிப்து சென்று விடலாம். ஆனால் எகிப்து பலஸ்தீன மக்களை அனுமதிக்கவில்லை. இருப்பினும் அம்மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் எகிப்து செய்து வருகின்றது. உலக நாடுகள் அனுப்பும் மருந்துகளும் உணவும் எகிப்து வழியாக ராஃபா எல்லைக்கு அருகில் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அண்மையில் israel பாதுகாப்பை ராஃபா எல்லையில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் முப்பத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எதிராக உலகம் முழுவதும் பிரபலங்கள் மற்றும் மக்கள் கொதித்தெழுந்து வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளின் உலக சுகாதார அமைப்பு அலுவலகத்தின் இயக்குநர் ரிக் பீபகார்த் முதன் முதலில் இந்த வாக்கியத்தை பயன்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து இந்தியாவின் பிரபல சினிமா நட்சத்திரங்கள், இந்தியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தொடங்கி சர்வதேச பிரபலங்கள் வரை இந்த வார்த்தையை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. சீனாவின் ஹெச்பெய் மருத்துவ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் எபோலா வைரஸின் சில பகுதிகளை பயன்படுத்தி புதிய வைரஸை உருவாக்கியுள்ளனர். இந்த மரபணு மாற்றப்பட்ட வைரஸ் மூன்று நாட்களில் உயிரை பறிக்கும் திறன் கொண்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா உருவாக்கியுள்ள புதிய மரபணு மாற்றப்பட்ட வைரஸ் அச்சுறுத்தலாக அமையலாம் என பொதுமக்கள் மத்தியில் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சீன ஆராய்ச்சியாளர்கள் எபோலா வைரஸில் உள்ள கிளைகுரோட்டின் இந்த வைரஸில் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இது செல்களை பாதித்து மனித உடல் முழுவதும் விரைந்து பரவும். அதனால் இந்த வைரஸ் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பல்வேறு தரப்பினரும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வக சூழலில் எபோலா வைரஸின் பாதிப்பு அறிகுறி குறித்து ஆய்வு செய்வதே இதன் நோக்கம் என தெரிவித்த சீன விஞ்ஞானிகள் இந்த வைரஸ் வெளியே பரவாமல் இருக்க தடுப்பு உத்திகளை மேற்கொள்வதாகவும் கூறியுள்ளனர். அதேவேளை சீனாவில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸினால் உலகத்தில் உள்ள பல கோடி மக்கள் உயிரிழந்த நிலையில் மீண்டும் ஒரு வைரஸை உருவாக்கியுள்ளமை அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படும் சிலரே கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி புறமுதுகில் குத்தப்படுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது, கட்சிக்குள் உள்ள சிலர் பிரதமர் பதவி குறித்து கனவு காண்கின்றனர். மேலும் சிலர் தேசிய பட்டியலுக்காக போராடுகின்றனர். அமைச்சு பதவிகளை எதிர்ப்பதுள் சிலரும் இருக்கின்றனர். இவ்வாறு கனவு காண்பவர்கள் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இதனை சீர் செய்யாவிட்டால் கட்சியாக முன்னோக்கி பயணிக்க முடியாது. அது கட்சிக்கே பெரும் பின்னடைவாக அமையும். மக்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி நாட்டை மீட்க முடியாது. முதுகெலும்பு தலைமைத்துவம் மிகவும் அவசியம். விவாதித்துக் கொண்டு இருப்பதில் பயனில்லை, செயலில்தான் ஆக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். குடியுரிமையை துறந்தவர்கள் உட்பட இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகள் நிரந்தர வதிவிடத்தை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய ஒழுங்கொன்றை வர்த்தமானி மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விதிமுறைகள் பொது பாதுகாப்பு அமைச்சினால் வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த உத்தரவுகள் நிரந்தர வதிவிட விசா ஆணைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என அறியப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கையை பூர்வீகமாக கொண்ட நபர் அல்லது குடியுரிமை சட்டத்தின் பிரிவு பத்தொன்பது, இருபது அல்லது இருபத்தி ஒன்றின் கீழ் குடியுரிமை நிறுத்தப்பட்டவர், அதேபோல் ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை துணைவர் திருமணமாகி ஆறு மாதங்களுக்கு பிறகு புதிய விதிமுறைகளின் கீழ் விண்ணப்பிக்கலாம். குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் திருமணம் ரத்து செய்யப்பட்டால் நிரந்தர வதிவிட அந்தஸ்து தானாகவே ரத்து செய்யப்படும். பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி இலங்கையில் பிறந்தவர்கள் அல்லது இன்னும் இலங்கையில் குடிமக்களாக உள்ள ஒருவர் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இதன் கீழ் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் முதன்மை விண்ணப்பதாரருக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் மற்றும் இலங்கையர் அல்லாத வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளுக்கு நானூறு கட்டணம் வசூலிக்கப்படும். தொடர்புடைய விண்ணப்ப படிவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஏழாம் தேதி வர்த்தமானி எண் இருபத்தி மூன்று எண்பத்தி மூன்று அல்லது பதிமூன்று மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் நீரில் மூழ்கிய உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்றாண்டியோ மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோடை காலத்தில் மக்கள் கூடுதலாக அவதானத்துடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சில நொடிகளில் ஒருவர் நீரில் மூழ்கி மரணிக்கக்கூடும், எனவே இதனால் அவதானத்துடன் இருக்க வேண்டியது அவசியமானது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மாகாணத்தில் இருநூற்றி பதினோரு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிபர் தேர்தலை ஒத்திவைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல தயார் என பாலித ரங்கே பண்டார தெரிவித்த கருத்து வன்மையாக கண்டிப்பதாக நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய பேராசிரியர் பீரிஸ் தெரிவித்தார்.
மக்களின் வாக்குரிமையை பறிக்க எவரும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்துக்கு எதிராக கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் அச்சம் காரணமாக அரசாங்கம் பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருவதாகவும் இலங்கை அரசியலமைப்பின் மூலம் மக்களின் இறையாண்மை நேரடியாக பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை அளிக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலை பிற்போட முயற்சித்தால் அதற்கு எதிராக பொதுமக்களை திரட்டி சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றம் உத்தியோகபூர்வமாக இன்று கலைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என அந்த நாட்டின் பிரதமர் ரிஷி சுனக் அண்மையில் அறிவித்திருந்தார். இதன்படி பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் செயற்பாடுகள் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் இடைநிறுத்தப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அண்மையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற இடைத்தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றதுடன் பொதுத் தேர்தல் தொடர்பான பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடையும் என்று கூறப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஐந்து வாரங்களின் பின்னர் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் புதிய ஜனாதிபதியாக யார் தெரிவு செய்யப்படுவார்கள் என பெரும் கேள்வி உலக நாடுகளிடையே பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததைத் தொடர்ந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக முகமது மொக்பர் இடைக்கால ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். அதே சமயம் நாட்டின் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் பணிகளை ஐம்பது நாட்களுக்கு நடத்தி முடிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டது இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதிய ஜனாதிபதியை ஐம்பது நாட்களுக்கு தேர்ந்தெடுக்கும் பணிகளை முகமது மொக்பர் நாடாளுமன்றம் சபாநாயகர் முகமது பாக்கர் கலிபா, நாட்டின் உச்சநீதிமன்ற தலைவர் கோலம் ஹசைன் மெஷ்னி ஆகியோர் அடங்கியுள்ள கவுன்சில் குழு மேற்கொண்டு வருகின்றது. செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்த முகமது மொக்பர் நாட்டின் உச்ச தலைவர் அலி கமேனியுடன் நெருங்கிய தொடர்புடன் இருப்பது அரசியல் அனுபவம் மிக்கவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்ராஹிம் ரைசி ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு முகமது மொக்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். முகமது மொக்பர் ரஷ்யாவுடன் பல முக்கிய பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கியுள்ளார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு கைவிடப்பட்ட சொத்துக்களை நிர்வகிக்கும் முதன்மை தலைவருடன் இணைந்த முதலீட்டு நிதியான செட்டாட்கு முகமது மொக்பர் தலைமை தாங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முகமது மொக்பர் அணுசக்தி மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை ஆகியவற்றில் ஈடுபட்டதாக கூறிய இயு தடைகளை எதிர்கொண்டார். ஆனால் பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த பட்டியலில் இருந்து முகமது மொக்பர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் ஐம்பது நாட்களுக்கு புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் பணி மிகவும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார ஆகியோரின் கட்சிகள் உள்ளிட்ட மேலும் சில தரப்பினர்களுடன் திங்கட்கிழமை கூட்டணி அமைத்துக் கொண்ட திலித் ஜயவீர மௌபிம ஜனதா கட்சியின் தவிசாளர் கலாநிதி சரத் அமுனுகம அந்த கட்சியிலிருந்து செவ்வாய்க்கிழமை ராஜினாமா செய்துள்ளார். தாம் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்வதாக மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜயவீர அறிவித்ததாக சரத் அமுனுகம தெரிவித்துள்ளார். எனினும் தமது ராஜினாமாவிற்கான காரணத்தை அவர் தெரிவிக்கவில்லை. தாம் திலித் ஜயவீரவிற்கு வாழ்த்து தெரிவித்து கட்சியிலிருந்து விலகியதாக கலாநிதி சரத் அமுனுகம கூறினார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.